சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம சமைச்செடுக்கிறதுக்கு வந்து போதும் போதும்னு ஆயிட்டுங்க. ஒவ்வொரு மனிதனுக்கு சாப்பாடு எவ்வளவு முக்கியமோ அதை விட சுத்தம் ரொம்பவே முக்கியங்க. இப்போ கூட நம்ம மதிய சாப்பாடுன்னு சொல்லிட்டு சாயங்கால சாப்பாடு தாங்க சாப்பிடுறோம். நம்ம
எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா வெலை மீன் குழம்பு வச்சு நண்டு கிரேவி வச்சு தாங்க குடும்பத்தோட சமைச்சு சாப்பிட போறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம சமைக்கிறதுக்கு வந்து வெலை மீன் நண்டு தாங்க எடுத்திருக்கோம். வெலை மீனில் கொஞ்சம் செதில்கள் இருக்கனால ஊற போட்டு நண்டை க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறோம். மீனை நல்லா வெட்டி எடுத்துக்கிட்டாச்சுங்க. உப்பு போட்டு உரசி கழுவிக்கிறோம். நண்டை சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ கழுவி எடுத்துக்கிறோம்.
சொந்தங்களே, நம்ம நண்டை மீனையும் சுத்தம் பண்ணி எடுக்கடாச்சுங்க. இப்போ நண்டு கிரேவி வைக்கிறங்காட்டி சட்டி அடுப்பில் வச்சுக்கிறோம். சட்டி காஞ்சிருச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கடுகு உளுந்து போட்டுக்கிறோம். இதோட வெட்டி வச்ச பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். நம்ம தக்காளியும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம இஞ்சி பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம நண்டை சேர்த்துக்கிறோங்க. தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க. சொந்தங்களே, நம்ம நண்டை தாளிச்சு அடுப்புல போட்டாச்சு. கொதிச்சு வரட்டும், பொடி சேர்த்துக்கிறோம். அதுக்குள்ளே நம்ம குழம்பு கூட்டி எடுத்துக்கிறோங்க. 50 கிராம் புளியை கரைச்சி வச்சுக்கிறோம், ஊற்றிக்கிறோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காயும் சேர்த்துக்கிறோங்க. ஒரு தக்காளி சேர்த்துக்கிறோங்க. 3 பச்சைக்காய் சேர்த்துக்கிறோம். இப்போ குழம்பு மசாலா சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, நம்ம குழம்பையும் கூட்டி எடுத்தாச்சுங்க. நண்டும் கொதிச்சு வந்துருச்சு, பொடியை சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு நண்டு கிரேவி ரெடி ஆயிட்டுங்க. இறக்கி வச்சு நம்ம கூட்டி வச்ச குழம்பு அடுப்புல விட்டுக்கிறோம்.
நம்மளுக்கு குழம்பு கொதிச்சு வந்துருச்சுங்க. மீனை போட்டுக்கிறோம். தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க. நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிருச்சுங்க. இறக்கி வச்சு தாளிச்சுக்கிறோம். சட்டி சூடாயிருச்சுங்க. எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் சூடாயிருச்சுங்க. கடுகு உளுந்து வெந்தயம் போட்டுக்கிறோம். வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறோம்.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து வெலை மீன் குழம்பு வச்சு நண்டு கிரேவி வச்சு தாங்க குடும்பத்தோட சாப்பிட போறோம். என்னடா தங்க பிள்ளைல சாப்பிடுவோமா? என்னத்த சவுண்ட காணு, நண்டு வாய்க்குள்ள இருக்காக்கு.
நட்டி கிடக்கு மீன்.
சரி அள்ளி சாப்பிடுங்க தாய் தங்கங்களா.
முள்ளு கிடக்கு.
சரி, சரியான பசி ஐட்டம்.
எனக்கு தெரிவிட்டு
விரவி தரவா?
நாத்துக்கு சுடுது. சரி பரவாயில்ல.
ஏன் தின்றுவியா? சாப்பிடு. சொன்னாலும் இன்னைக்கு நம்ம சமைச்செடுக்கிறதுக்கு வந்து போதும் போதுன்னு ஆயிட்டுங்க. ஒவ்வொரு மனிதனுக்கு சாப்பாடு எவ்வளவு முக்கியமோ அதை விட சுத்தம் ரொம்பவே முக்கியங்க. இப்போ நம்ம பகுதியில் தொடர்ந்து மழைகள் பெய்யறதுனால வந்து ஈத்தொல்லை தாங்கவே முடியல. எந்த ஒரு சமையலுமே சமைக்க முடியல. அந்த அளவுக்கு ஈத்தொல்லைகள் அதிகமாகவே இருக்கு. நார்மலாக நம்ம வீட்டுக்கு சமைக்கிறதுனா வந்து பெருசா ஒண்ணுமே தெரியாதுங்க. ஆனா நம்ம சமைக்கிறத ஒரு வீடியோ பதிவா மக்களுக்கு கொண்டு போகும்போது அந்த சமையல்ல எந்த அளவுக்கு நாகரிகமா இருக்கணும், எந்த அளவுக்கு சுத்தபத்தமா சமைக்கணும் அப்படின்னு சொல்றதுல வந்து நான் ரொம்பவே உறுதியா இருப்பேன். என்னுடைய உறுதியை வந்து ஒவ்வொரு வீடியோ பதிவுலையுமே பார்ப்பீங்க. என்னால முடிஞ்ச வரையும் ஒவ்வொரு வீடியோ பதிவும் எந்த அளவுக்கு சுத்தபத்தமா நம்ம சமைக்க முடியுமோ அந்த அளவுக்கு சுத்தபத்தமா பண்ணி நம்ம வந்து சமைச்சு வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இன்னைக்கு கூட வந்து சமைக்கவே முடியலைங்க. அந்த அளவுக்கு ஈ பிரச்சனையா தான் இருந்துச்சு. ஆனா அந்த ஈ பிரச்சனையை தாண்டி எங்களால முடிஞ்ச வரைய வந்து ஒரு சுத்தபத்தமா சமைச்சு வீடியோ கொண்டு வந்திருக்கோம். எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றத வீடியோ கீழே கமெண்ட் பண்ணிருங்க. இப்போ கூட நம்ம மதிய சாப்பாடுன்னு சொல்லிட்டு சாயங்கால சாப்பாடு தாங்க சாப்பிட்றோம். நம்ம சாப்பிட மணி 4:30 மணி ஆயிருச்சுங்க. இதுக்கப்புறம் இந்த வீடியோவை வந்து நான் எடிட் பண்ணி வந்து உங்களுக்காக அப்லோடு பண்ணணும். தங்க பிள்ளைகளா எப்படா இருக்கு? செமையா இருக்கா? அள்ளி சாப்பிடுங்க தான்.
சொந்தங்களை இன்னைக்கு நாங்க வச்ச விலை மீன் குழம்பு நண்டு கிரேவி எப்படி இருந்துச்சு வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோல சந்திக்கிறேன்.
தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
சொல்லுங்க நம்ம சொந்தங்களை டாட்டா. அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க. சரி, பாப்பா அழுதுட்டா வரும்.
தூப்போம் தூப்போம்.